லக்கணத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய பலன்களை பற்றி சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு கோயமுத்தூர்லேருந்து முத்துராஜ் அவர் கேட்டிருக்கிறாரு. லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் முத்துராஜ் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நீங்கள் லக்கணத்தோடு மட்டும் பார்க்காதீங்க. லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாவங்கள்லையுமே நான் சொல்லக்கூடிய இதே பாயிண்ட்டு தான், இதே முறையை தான் நீங்கள் எல்லா பாவத்துக்கும் எடுக்கணும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது இந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இந்த ஜாதகத்துக்கு இதுக்கு பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு மேட்ரை சொல்லுதான் கேளுங்க. நீங்கள் வந்து லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இந்த லக்கணம் என்ன ஒரு ஜாதகருக்கு தீர்மானிக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாம் அந்த ஜோதிட புஸ்தகத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த ஜாதகருடைய தேற்றம், அதாவது சார் தோற்றம், உடல், புகழ், பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்குமா, அவருடைய அவர் பார்க்க எப்படி இருப்பார், உயரமாக குட்டையா, அப்புறம் அவர் ஆள் அழகா, கருப்பா சிவப்பா, இதெல்லாம் வந்து லக்கணத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது எழுதியிருக்கும். ஆனால் இதற்கும் அப்பாற்பட்டு லக்கண ரீதியாக என்ன பலனை நீங்கள் கணிக்க முடியும் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அந்த படித்த அந்த மைண்ட் செட்லேயே தான் இருப்போம். ஆனால் அனுபவ ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா லக்கணத்தோடு ஒரு கிரகம் ஒரு கிரகம் தொடர்பு கொண்டு அந்த கிரகத்தினுடைய தசாபத்தி நடக்குன்னு வைங்களேன், லக்கணம் சார்ந்த அந்த லக்கணா லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்களுடைய தசாபத்தி நடக்கு அப்படின்னா அந்த லக்கணம் சார்ந்த பிரச்சனை தான் அந்த சாதகருக்கு இருக்கும். நல்லதோ கெட்டதோ அந்த லக்கணம் சார்ந்ததே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு லக்கணம் வந்தாச்சு அப்படின்னா நான் வந்து இப்படி தான் சொல்லுவேன், அகம் புறம் அப்படின்னு சொல்லுவோமா. அகம் அவருடைய உடல் சார்ந்த அவருடைய அகம்னா உள்ளே அவருடைய சொந்த பர்சனல் விஷயம் சார்ந்த பிரச்சனை தான் அவருக்கு இருக்கும். அதாவது பிரச்சனைன்னு சொல்கிறத விட நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவருடைய பர்சனல் விஷயம் சம்மந்தப்பட்ட இதுதான் அங்கே ஓடிட்டுருக்கும். எந்த பாவத்திலிருந்து எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் லக்கணத்தை தொடர்பு கொண்டு இருந்தால் அவருக்கு அவருடைய பர்சனல் லைஃப் சார்ந்த விஷயங்கள் தான் அங்கே ஓடிட்டுருக்கும். நான் அந்த ஸ்க்ரீன் வந்து இப்படி இப்படி தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஏன் கேட்டிங்க அப்படின்னா அப்படியே வந்து ஃபோன் வந்து ஆஃப் ஆயிரும். அதெல்லாம் நான் வந்து இப்படி ஒரு இடத்துல வந்து நான் நிலையாக அப்படி வச்சு இப்படி வச்சு பேச முடியாது. இப்படி வச்சு பேசினாலும் நான் டக்குன்னு வந்து அந்த இது அமர்ந்துட்டு அப்படின்னா வீடியோ கட் ஆயிரும். அதனால தான் அப்பப்போ இப்படி இப்படி தள்ளி விட்டுக்கிட்டுதேன் இந்த ஸ்க்ரீனை. அது எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போது தனுசு லக்கணம் இந்த ஜாதகத்தில் பாருங்கள்.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் வந்து ஜாதகம் சரிதானா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அனுபவத்தில் தான் அதை ஆராய முடியும். நம்ம ஒரு பலன் எடுப்போம், ஆனால் அது ஒரு பலன் வருது அப்படின்னா ஜாதகம் தப்பு. அப்படி எடுக்கப்பட்ட ஜாதகம்தான் இந்த ஜாதகம். நிறையா ஜாதகம் அது என்னன்னு தெரில. இப்போ அனுபவத்தில் நான் பார்க்கும் பொழுது தான் தெரியுது, நிறையா ஜாதகங்கள் வந்து லக்கணம் மிஸ்டேக்காகவே தான் இருக்குது. என்ன செய்ய, அந்த காலகட்டத்தில் வீடுகளில், அதாவது ஆஸ்பத்திரியில் பிறக்காமல் வீட்டில் பிறந்த குழந்தைகள் தான் அதிகம். அதனாலவோ என்னவோ வந்து நேரம் வந்து சரியாக சொல்லாமல், துல்லியமான நேரத்தை எழுதாமல் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மாற்றி போட்டு தப்பாக சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதிலே வந்து நிறையா ஜாதகம் இப்போ லக்கணம் மிஸ்டேக் ஆகுது. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்தில் வந்து சூரியன் சுக்கிரன் புதன் உட்காந்துருக்கிறாரு. லக்கணாதிபதி நீசம். ஆனால் இந்த ஜாதகர் வந்து லக்கண ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்களேன் அந்த ஜாதகருக்கு. அதாவது அவருடைய உடல்வாகு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, நோய் நொடி கிடையாது. இப்போ லக்கணம் அப்படிங்கிறதுக்கு இப்போ தான் நான் சொல்லியிருந்தேன், ஒருவரை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நல்லதோ கெட்டதோ. நான் அதான் ஒரு வீடியோவில் ஆரம்ப கால வீடியோக்குள்ளே வந்து தெளிவாக லக்கணத்தை பற்றி தெளிவாக கொடுத்துருந்தேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறத வந்து நம்ம லக்கணத்தை தான் சொல்கிறோம், அவரைத்தானே சொல்கிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறத அவருக்கு கிடைத்த பட்டம், அப்போ அவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புகழ், அப்போ அது எதை சார்ந்து வருகிறது? இந்த பத்தாம் படம் ரெண்டாம் படம் இந்த இதெல்லாம் தூர விட்டுருங்க. முழுக்க முழுக்க அவரை மட்டுமே நம்ம மையப்படுத்தி பேசுதோம் அப்படின்னா அந்த அவர், அதாவது யார், சூப்பர் ஸ்டார் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிறது அது எதை குறிக்குது? அவர் தானே குறிக்குது லக்கணம். சரி, முதலமைச்சர் முதலமைச்சர் நம்ம ஐயா உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. முதலமைச்சர் அப்படிங்கிறது வந்து அந்த நபரை குறிக்கிறது. அப்படிங்கும்போது அதுவும் லக்கணம் சார்ந்தே வரும். அப்போது நீங்கள் வேணால் உதாரணத்துக்கு வேணால் ஏதாவது ஒரு தலைவர்களுடைய, அதாவது வந்து பிரபலமான தலைவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். லக்கணத்தோடு சுபக்கிரகங்கள் சம்பந்தப்பட்டு, லக்கணத்தோடு நல்லா கவனிச்சுக்கோங்க, திரிகோணாதிபதிகள் கூட லக்கணத்தில் இருக்கலாம். ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் லக்கணத்தில் இருந்து, அது லக்கணத்தில் பௌர்ணமி சந்திரனோ அல்லது குருவோ தொடர்பு கொண்டிருந்து எங்கிருந்து வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். முக்கியமாக பகை நீச்சம் பெறாமல் தொடர்பு கொள்வது தான் ஆகச்சிறந்த நல்லது. அப்போ பகை நீச்சம் பெறாமல் நல்ல நிலையில் ஒரு நட்பு வீட்டில் இருந்து தொடர்பு கொண்டால் கூட லக்கணத்தோடு சுபக்கிரகங்கள் சம்மந்த பட்டாலே, சுபக்கிரகங்கள் சம்மந்தப்பட்டாலே அவர் வந்து ஒரு பிரபலமானவராக இருப்பார். பிரபலமான பிரபலமாகணும் அப்படின்னாலே வந்து லக்கணத்தோடு சுபக்கிரகங்களுடைய தொடர்பு இருக்கணும். இப்போ நாலு பேர்த்துக்கு அக்கம் பக்கத்து வீட்டார்களுக்கு தெரியும், இந்த வீட்டில் இப்படி ஒரு பையன் இருக்கிறான், இந்த வீட்டில் இப்படி ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னாலே அந்த அந்த நபர், அந்த ஜாதகர் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச வண்ணமாக இருக்காரா அப்படின்னா லக்கணத்தோடு சுபக்கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்குங்க.
அதே மாதிரி ஜாதகருக்கு ஏதாவது வந்து ஒரு உடல் ஊனம் இருக்குன்னு வைங்களேன், அதுவும் வந்து லக்கணத்தோடு ஏதாவது ஒரு கிரகங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். ஆனால் அந்த கிரகம் பலவீனமாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். பலவீனம் பெற்று லக்கணத்தோடு ஒரு தொடர்பு கொண்டிருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட தோஷத்துக்கு சமம். அதுதான் தோஷம். தோஷம்னா என்ன? குறைபாடு. நான் அடிக்கடி சொல்லுவேன், தோஷம் அந்த தோ நாகதோஷம் அந்த தோஷம்னு எடுக்காதீங்க. அப்படின்னா என்னென்னு சில பேருக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வள வளன்னு போகிற மாதிரி தான் தெரியும், சரிங்களா? கொஞ்சம் ஒரு நிமிடம் கொஞ்சம் பொறுமையாக கேட்டீங்க அப்படின்னா ஜாதக பலன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சில நேரங்களில் சம்மந்தம் இல்லாமல் வீடியோ போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அது உள்ளே வந்து சப்ஜெக்ட் இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிடுதேன். சரி, மேட்ருக்கு வந்துடுவோம். இந்த ஜாதகத்தில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனுசு லக்கணம்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீனில் கூட தெளிவாக கொடுத்துருக்குறேன். ஆனால் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு வந்து டவுட்டு வந்துடுச்சு. இந்த ஜாதகர் வந்து என்கிட்ட இந்த ஜாதகருடைய சம்மந்தப்பட்டவங்க தான் என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தாங்க. அப்போ இவங்க என் இவங்க வந்து இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லியே தான் எனக்கு கொடுக்கும்பொழுது கொடுத்துட்டாங்க. இப்படி இருப்பாங்கன்னு சொல்லியே கொடுக்கும் பொழுது நான் அதை வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. அதாவது அவங்களுடைய உடல் சார்ந்த ஒரு பிரச்சனை, சரிங்களா? அப்போ அப்போ ஜாதகத்தை பார்க்குறேன், அதுக்கு சாதகத்துக்கும் அவங்க சொன்னதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. உடனே நான் வந்து லக்கணத்தை மாற்றி வைக்க மகர லக்கணம் வச்சு ஒரு சில விஷயங்களை பார்க்க அப்படியே அக்யூரேட்டாக கரெக்டாக வருது. மகர இப்போ தனுசு லக்கணம் போட்டு பார்த்தா அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் நினைக்கலாம் உடல் ரீதியான பிரச்சனை அப்படின்னா வாழ்க்கையில் யாருக்குமே வர்றது இல்லையா நோய் நொடி அப்படின்னு. நான் நோய் நொடின்னு சொல்லலை. உடல் ஊனம் அப்படிங்கிறது வந்து காலத்துக்கும் அவருடைய மரணம் வரைக்குமே மறையாத ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை அப்படி எடுத்துக்கணும், சரிங்களா? அதாவது நோய் நோ நோய் அப்படிங்கிறது வந்து இடையில வந்து போகிறது, தீராத நோய் இருக்க தான் செய்யுது. அதுவுமே பிறந்ததுக்கப்புறம் தான் வருது. எல்லோரும் பிறக்கும் போதே நோயோடு வந்து கடைசி வரைக்கும் சாகுற வரைக்கும் நோயோடய யாரும் போகிறதில்ல. நோய் அப்படிங்கிறது அது ஒரு தொற்று, அது வேற. ஆனால் லக்கணத்தோடு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க பிறவிலே இருந்திருக்குது அப்படின்னு ஒரு நம்ம சில ஒரு சில குறைபாடுகளை சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் லக்கணத்தோடு சம்மந்தப்பட்டு வரணும் அப்படின்னா நான் சொன்னது போல் லக்கணத்தோடு சில பல அவயோக கிரகங்கள் கெட்டு போய் இந்த மாதிரி, அதை தான் அடிக்கடி தோஷம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். தோஷம் அப்படிங்கிறது வந்து குறைபாடு அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லிட்டேன். ஒரு கிரகம் ராகு கேதுவோடு கூடியிருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தையும் தன்னுடைய ஆதிபத்தி தன்னுடைய வீடுகளான அந்த ஆதிபத்தியத்தினுடைய சிறப்புகளையும் குறைபடும். அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவமும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியத்தின் பாவ காரகத்துவமும் குறைவுபடும். அது திருப்திகரமாக இருக்காது.
அதுதான் தோஷம். வேறு என்ன தோஷம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தோஷத்துக்கு நிறையா இருக்குது. ஒரு கிரகம் நீசம் பெற்று எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசி சம்பந்தப்பட்ட பாவ காரகத்துவம் தோஷம். தோஷம்னா குறைபாடுன்னு சொல்லிட்டேன். அந்த நீசம் பெற்ற கிரகம் பார்க்கும் இடம் தோஷம். அப்போ ஒரு கிரகம் நீசம் பெற்றா, நல்லா புரிஞ்சுக்கோ, ஒரு கிரகம் நீசம் பெற்றா எவ்வளவு தோஷம் வந்துடுது. இருக்கிற இடத்தையும் கெடுக்காரு, பார்க்குற இடத்தையும் நான் என்ன செய்கிறாரு, கெடுக்கிறாரு. அது எல்லாமே கிட்டத்தட்ட தோஷம்தான். என்ன ஜோதிடர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச தோஷம் இந்த நாகதோஷம். எடுத்த எடுப்புலாம் ராகுக்கு இது இப்போ ரெண்டு எட்டுல தான் நாகதோஷம்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்டாக நான் எடு எடுத்தேன். இப்போ பார்க்க போனால் அதை விட பெரிய பெரிய தோஷமாக மனிதர்களுக்கு இருக்குது அனுபவத்தில் பார்க்கும்போது. அப்படிங்கும்போது ரெண்டு எட்டாம் இடங்களில் ராகு இருக்கிறது அப்படி ஒன்றும் பெரிய தோஷம் இல்லை. என்ன குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சிதையும், சரிங்களா? அது நாகரிக வளர்ச்சி ஆகி போச்சு. ஆணுக்கு பெண் நிகர் சமமும் வந்தாச்சு. எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டு குடும்பமாக இருந்ததெல்லாம் வந்து இப்போ தொன்று தொட்டு அப்படியே வந்து தனி கொடுத்தனம் தனி குடும்பம் அப்படின்லாம் போயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம குடும்ப ஸ்தானத்தை பற்றி பெருசாக அந்த ராகு கேது உட்காந்து நாகதோஷம் சொல்லலாம் வேண்டாம். அடுத்து அதனால் லக்கணத்தோடு வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து எங்கிருந்து தொடர்பு கொண்டாலும் அப்போ இந்த ஜாதகர் லக்கணம் மகர லக்கணம் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக வந்து, ஏன்னா மகர லக்கணத்தில் வந்து குரு வந்து நீசம் பெற்று இருக்கிறார். எங்கே அந்த லக்கணத்தில் குரு திக்பலம் அந்த சப்ஜெக்ட்லாம் அது வேறங்க. இதில் திக்பலம் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுலேயும் வந்து நிறையா விதி விலக்குகள் இருக்குது, நுணுக்கங்கள், ஜோதிட நுணுக்கங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு லக்கணத்தில் குரு இருக்கிறாரு, யோக ஜாதகம் தானே நீங்கள் சொல்லலாம். நான் யோகம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்தில் குரு இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல சாதகம் கிடையாது. ஆனால் இந்த சாதகருக்கு நான் சொல்கிற நான் இதுக்கு முன்னாடி வீடியோக்கள் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஒரு ஜாதகருக்கு அந்த ஜாதகருக்கு லக்கணாதிபதி கொஞ்சம் சுமாராயிட்டார், லக்கணத்தில் ஒரு பாவகிரகம் சம்மந்தப்பட்டிருக்குது அல்லது பகைனி சமைச்ச கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஆறு எட்டாம் வீட்டு அதிபதிகள் வலுத்துறக்கூடாது அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லியிருக்கேன். இல்லை சூட்சும வலு அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சூட்சும வலுனா என்ன அப்படிங்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதுதான் யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத. இந்த ஜாதகத்தில் பாருங்கள், மகர லக் தனுசு லக்கணம் இல்லை, மகர லக்கணம் தான் கரெக்டு. ஏன்னா தனுசு லக்கணம் வச்சு பார்க்க போனால் இந்த ஜாதகருக்கு வந்து உடல் ரீதியான அங்கக்குறைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. மகர லக்கணம் வைக்கும்போது தான் அங்கே குரு நீசம் பெற்றிருக்கிறார் அப்படின்ற ஒரு விதி சரியாக வருது. அங்கே குரு நீசம் பெற்றது மட்டும் இல்லாமல் செவ்வாய் சனியினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. மேலும் குற்றம், சனி பகை பெற்று பாய்க்கிறார், செவ்வாயும் பாய்க்கிறார். இந்த லக்கணத்துக்கு சனி லக்னாதிபதியாகவே இருந்தாலும் அவருடைய பார்வை மிக நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் இல்லை. லக்னாதிபதியே இருந்தாலுமே வந்து அந்த கிரகம் வந்து நல்லா இருந்து பார்த்தாதாங்க ம வலிமை உண்டு, மதிப்பு.
நல்லா இல்லாமல் இருந்து பார்க்கும்போது லக்னாதிபதி பார்க்காரு பார்க்காருன்னு நீங்கள் எடுத்தால் அது ஜாதகம் உங்களுடைய கணிப்பு தவறாயிரும். அப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், மகர லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய புதனும், ஏன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியை விட அவயோகக்கரம்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டாம் வீட்டு அதிபதிகள் வலுத்துறக்கூடாது. ஆனால் இந்த ஜாதகத்தில் புதன் வலுத்தா பிரச்சனை இல்லையா, அவரே வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கிடுவார். அதாவது திரிகோண ஸ்தானாதிபதியில் ஒருவராக வந்துடுவார். அதனால் புதன் வலுக்கிறதுனால ஒன்றும் குத்தம் இல்லை. ஆனால் இங்கே புதன் அந்தளவுக்கு பெருசாக வலுக்கலை. அதுக்கு மாற ஒன்பது பத்து கூடியவர்கள் ரெண்டு பேரும் சேர்க்க, ஆனால் அந்த ஒன்பது பத்தாம் வீட்டு அதிபதிகளை பாருங்கள் பன்னெண்டில் போய் உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் தனுசு ராசியில் சுக்கிரன் புதன் இருக்கக்கூடாதுன்னு என்னுடைய எத்தனையோ வீடியோக்களில் சொல்லிட்டேன். நல்ல வேளை இவருக்கு வந்து இந்த அந்த சுக்கிரன் புதனோட சூரியன் கூடி இருக்கிறது தான் வந்து சூட்சும வலு. சூரியனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது இந்த ஜாதகத்தில். அதனால தான் கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போய் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காப்புல. இந்த ஜாதகத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, எட்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறார் சூரியன். அவர் வந்து எப்படி நீங்கள் வழுக்க வலுத்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா, இங்கே வலுத்தானே இருக்கார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, அவர் அப்படி ஒன்றும் சூரியன் வந்து மற்ற கிரகங்களுடைய சூரியன்கிட்ட அதிக வலிமை இருக்குன்னு சொல்லிட்டு கிரகம் கிடையாது. சூரியன் வந்து தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறாரு, நண்பருடைய வீட்டில் இருக்கிறாரு. பன்னெண்டாம் வீட்டில் மறைந்திருந்து மூ பாவக்கிரகங்கள் மூணாறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். சுபக்கிரகங்களோடு தொடர்பு வச்சிருப்பது சிறப்பான ஜாதகம், ராஜயோகம், ராஜயோகத்தை ஆளக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சூரியன் வந்து பது பன்னெண்டாம் வீட்டில் மறைந்து சுபக்கிரகங்களுடைய சேர்க்கையில் இருந்து நட்பு வலுவோடும் இருப்பதால், பன்னெண்டாம் இடம் கிட்டத்தட்ட ஒரு மறைவு ஸ்தானம் தான். மறைவு ஸ்தானத்திலே பாவக்கிரகம் இருந்து அங்கே பகை நீசமோ உச்சமோ வச்சாதான் யோசிக்கணும். அதுவெல்லாம் உச்சமும் குத்தம் தாங்க. பாவக்கிரகம் மட்டும் தனியாக போய் ஒரு வீட்டில் போய் இருந்து உச்சம் வச்சிருக்கு அப்படின்னா வந்து கொஞ்சம் அது யோசிக்கணும். ஏன்னா அந்த இடத்த பாதிக்கும், பார்க்குற இடமும் பாதிக்கப்படும். இதில் மகர லக்கண ஜாதகக்காரர்கள் சொல்ல வேண்டாம் சூரியனை. ஆனால் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில கிரகங்களுக்கு வந்து தான் அந்த சூட்சுமம் இது வந்து நல்ல நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அனுபவம் வரும்போது தான் புரிய வரும். இந்த சூரியன் வந்து இவர் வந்து கெடுக்க பிறக்கலை, இந்த ஜாதகருக்கு கொடுக்க தான் இரு காத்திருக்கிறாரு, கொடுப்ப தான் கொடுக்க தான் செய்வார் அப்படிங்கிறதே வந்து ஜாதகம் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு அனுபவம் வரும். ஏன் சூரியன் வந்து இந்த ஜாதகத்துக்கு நல்லது செய்வார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதான் மேட்ரு. பன்னெண்டாம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் போய் நட்பு வலுவோடு இருக்கிறார், ரெண்டு சுபகிரகத்தை கூட்டிட்டார், இவ்வளோதான் விஷயம். ஸோ இந்த ஜாதகத்துக்கு குரு லக்கணத்தில் இருப்பது தனித்து இருந்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். அங்கே சனி செவ்வாய் பார்வை வாங்கியிருக்கிறது கடுமையான குற்றம். சரிங்களா? ஆனால் வந்து மற்ற லக்கணத்தை விட மகர லக்கண ஜாதகக்காரங்க லக்கணத்தில் குரு குரு இருப்பது மிக மிக நல்லதுன்னு சொல்லிட முடியாது. சரிங்களா? அதனால் லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் வந்து அந்த ஜாதகரை பற்றியே சொல்லக்கூடிய ஒரு இது. ஒரு ஜாதகரை இப்போ ஒரு ஆசிரியராக டீச்சருங்கிறோம், ப்ரொஃபஸர் அப்படிங்கிறோம், யாராவது எதையாவது குறிப்பிட்டு சொல்லுதோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே லக்கணம் சார்ந்தே வரும். சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் மகர லக்கணம் சொல்லியிருந்தால் மகர லக்கணம் லக்கணத்தில் குரு இருக்கிறாரு. அவர் மூணாம் வீட்டுக்கும் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று லக்கணத்தில் நீசம் பெற்று இருக்கிறார். நீசபங்க ராஜயோகம், நீச பங்க நிலை, இதெல்லாம் நான் வந்து என்னுடைய வீடியோக்களில் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குரு நீசம் பெற்று இருப்பதால் இன்னும் இந்த ஜாதகருக்கு ஒரு குறை குறை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மே மேட்ரு இருந்ததே தவிர மற்றபடி இந்த சூரியனால் யோகம் கிடைத்தது. அதுக்கு அடுத்து இந்த ஜாதகருக்கு எப்போவுமே எப்படி எப்படி என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தசாபுத்தி ரீதியாக கணிச்சு கொண்டு வந்துடணும். லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் என்ன செய்யும் கேட்டதுனால சொல்கிறேன். சரி, இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் பார்க்காரு சனியும் பார்க்காரு லக்கணத்தை. லக்கணத்தோடு தான் செவ்வாயும் சனியும் தொடர்பு கொண்டிருக்கு. செவ்வாயும் சனியும் தொடர்பு கொண்டதுனால தான் நான் குறைன்னு சொல்கிறேன். குருவும் நீசம் பெற்று இருக்கிறாரு. அதுதான் லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் நல்ல கிரகங்கள், நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டால் பேரு புகழ் செல்வாக்கு படைபலம் சொந்த பந்தங்களின் சூளுகை இப்படி எல்லாமே நல்ல பலனாக கிடச்சிரும். எது எது நடக்கணுமோ அந்தந்த சம்பவங்கள் சரியான வயதில் சரியான பருவத்தில் நடந்தே தீரும். சரிங்களா? லக்கணத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் நீங்கள் இப்படி தான் எடுக்கணும். நன்றி. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.